السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை ஓதி வருவோம். இவ்வாறு ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலே பரக்கத்தை அதிகரிக்கின்றான். யாரிடமும் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். ஏழ்மை வறுமைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அமலை நாம் ஒவ்வொரு நாளும் செய்து வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டில் உள்ள வறுமை ஏழ்மைகளை நீக்குவான். செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைப்பான். பரக்கத் அதிகரிக்கும். அதே போன்று பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு வழிமுறை என்னவென்றால், நாம் ஒவ்வொரு தடவையும் வீட்டிற்குள் நுழையும் பொழுது சலாம் கூறிவிட்டு சூரத்துல் இஹ்லாஸ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூரத்துல் இஹ்லாஸை நாம் வீட்டிற்குள் நுழையும் பொழுது சலாம் கூறிவிட்டு இந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதிவிட்டு நாம் வீட்டிற்குள் நுழைந்தால் நம்முடைய வீட்டிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். மிகவும் சிறந்த ஒரு அமல். அதே போன்று செய்வதற்கு சிறிய ஒரு அமல். நாம் அன்றாடம் வீட்டிற்குள் நுழையும் பொழுது சலாம் கூறுகின்றோம். அதோடு சேர்த்து இந்த சூரத்துல் இஹ்லாஸையும் நாம் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டில் உள்ள ஏழ்மை வறுமைகளை நீக்கி வீட்டிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த மிகவும் சிறந்த ஒரு அமலாக இந்த அமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இதனை தவறாமல் செய்து வருவோம். நம்முடைய வீட்டில் உள்ள எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குவான். சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.